ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கள் வீட்டுக்கு வேண்டி பட்டாசு வாங்கியிருக்கேன். அது வந்து நான் முந்தா நேற்றே வாங்கி வச்சுட்டேன். அது இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். அதுதான் அந்த வீடியோ தான் நான் இப்போ போட போகிறேன். இது ஒரு பாக்ஸு குலவை, இது பட்டர்ஃப்ளை, இது கம்பளி மத்தாப்பு வேண்டாம், இது மேலே பறக்க, இது பிசில் பொடி, இது தர சக்கரை, இது மேலே போய் வெடிக்கிறது 3 பீஸு, இது 15 சாட்டு, இது ஒரு ஒன்று ஒரு சாட்டு மேலே உள்ள பெருசு. ரெண்டு கெதை, இது கொலவை ஒரு சைஸு கலர் கொலவை, இது மயில் பட்டாசு, இது பேப்பர் பாம்பு ரெண்டாம், இது பாட்டில், இது வேற சவரம், லட்சுமி வெடி நாலாம், இது ஒரு ചെറിയ കൊലവ പോലത്തെ അത് കമ്പിളി മത്താപ്പ്, இது கேமரா, இது ஓலை படாக்கு, இது குஜிலி படாக்கு. இத்தனை படக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்காண்டி வாங்கியிருக்கோம். பிள்ளைங்க வந்து தீபாவளிக்கு ஆசைப்பட்டாங்க பட்டாசெல்லாம் வாங்கினேன்னு. அதனால நான் வந்து பிள்ளைகளுக்காண்டி எல்லா பட்டாசெல்லாம் வாங்கினேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு பட்டாசு வாங்கி புது ட்ரெஸ்ஸும் எடுத்து இந்த தீபாவளியை நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. நாங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைங்களை கூட நாங்கள் கொண்டாடியோம். அது நீங்களும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களை கூட எல்லோரும் கொண்டாடுங்க. நம்ம இந்த தீபாவளியை நன்றாக நடத்தணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி நடத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.